ஹலோ மக்களே, இந்த சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Daily_Dose. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே சுலபமான முறையில் இட்லி podi தயாரிப்பது எப்படி? இதுக்கு முதலில் நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு ஒரு கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டேங்க. இதை நல்லா செவக்க வறுக்கணுங்க. இது கூடவே நான் ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா செவக்க வறுத்து எடுத்துகிட்டு இதை வந்து வேறு பாத்திரத்தில் கொட்டிக்கிட்டேங்க. இதே கடாயில் இரண்டாவதாக துவரம்பருப்பு, இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இது கூடவும் நான் ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்துகிட்டு நம்ம அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கணுங்க. மூன்றாவதாக பார்த்திங்கன்னா ஊரட்டால், அதாவது உளுத்தம்பருப்பு, இதுவும் கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடவும் நான் ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த கருவேப்பிலையும் இந்த பருப்பும் சேர்ந்து வறுபடும் வறுபடும்போது ஒரு சுவை, ஒரு நறுமணம் இருக்குது பாருங்கள், அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான்காவதாக பார்த்திங்கன்னா இந்த சிறு பருப்பு அல்லது பச்சை பயிறு சொல்லுவாங்க, இதுவும் ஒரு கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். தோல் நீக்கியதும் செய்யலாம், தோல் நீக்காமல் இருக்கிறதும் செய்யலாம். தோல் நீக்காமல் இருக்கிறது செஞ்சிங்கன்னா ஹெல்த்து. இது கூடவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இதையும் செவக்க வறுத்து எடுத்து அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. பிறகு அதே இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கிட்டேன். இது கூடவும் பார்த்திங்கன்னா ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இதையும் செவக்க வறுத்து எடுத்து அந்த பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேங்க. பிறகு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து கருப்பு கருப்பு எள்ளு எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து சுவை கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எள்ளு எடுத்துக்கிட்டு இதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் பெப்பர் எடுத்துக்கிட்டேங்க, மிளகு. இது கூடவும் நான் ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். கருவேப்பிலை இது கூட சேர்த்து சேர்த்து வறுக்கும்போது மொறுமொறுன்னு தாங்க இருக்குது. அதே போல் மணமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பிறகு அதே கடாயில் இரண்டு குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து கிராம் அளவுக்கு பெருங்காயம் அந்த எண்ணெயை நல்லா காய வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பிறகு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு காய்ந்த மிளகாய் காம்பு நீக்கியது எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் வந்து காஞ்ச மிளகாயும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில் காய்ந்த மிளகாய் போட்டிங்கன்னா நம்மளுக்கு நெடி வராது, இட்லி பொடியோட சுவையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண வேண்டியது பூண்டு. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நான் இஞ்சி அந்த பூண்டை வந்து நல்லா நசுக்கி எடுத்துக்கிட்டேங்க. அதே எண்ணெயில் நான் கொஞ்சம் நல்லா மொறு மொறு என்று வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. இது எல்லாமே அந்த பாத்திரத்தில் கொட்டிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் பார்த்திங்கன்னா ஒரு கொரக்க கொரப்பு தன்மையில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து எல்லாம் அரைச்சதுக்கப்புறம் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோவில் உப்பு காட்டுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் எல்லாம் அரைப்பட்ட பிறகு நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொடி வந்து இட்லி கூடயோ தோசை கூடயோ சப்பாத்தி கூடவோ எது கூடனாலும் சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.